இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்ததோ அதே போல வந்து பஞ்சாயத்துகளுக்கும் குறைவில்லை. நிறைய பஞ்சாயத்தாச்சு, விவாகரத்து விஷயங்கள் நிறைய நடந்தது. அந்த வகையில பார்த்தா இந்த வருஷம் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவுக்கும் தனுஷுக்குமான பஞ்சாயத்து பெரிய லெவல்ல போச்சு. ஆக்சுவலா நயன்தாரா வந்து தங்களுடைய திருமண வீடியோ வந்து விக்னேஷ் சிவன் நயன்தாராவோட திருமண வீடியோவா ஒரு ஒரு படமா பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடிக்கு பெரிய தொகைக்கு வித்திருந்தாங்க. அதுல வந்து அவங்க நடித்த படங்கள்ல இருக்கிற எல்லா காட்சிகளையும் இடம்பெற வச்சிருந்தாங்க. ஸோ ஒண்டர் பார் நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட நானும் ரவுடிதான் படத்துல வந்து விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நயன்தாரா நடிச்சிருப்பாங்க விஜய் சேதுபதியோட சேர்ந்து. அந்த படத்துலேருந்து ஒரு காட்சியை சேர்க்கறதுக்கு தனுஷ் கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த விஷயத்துல வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள பயங்கரமான மோதல் முற்றி அந்த காட்சியை வந்து தனுஷனுடைய அனுமதி இல்லாமையே தன்னுடைய ஆவண படத்துல போட்டிருந்தாங்க. அதற்காக வந்து தனது வழக்கறிஞர் மூலியமா 10 கோடி நஷ்டஈடு கேட்டு தனுஷ் வந்து வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருந்தார் நயன்தாராவுக்கு. அதற்கு பதிலுக்கு வந்து நயன்தாரா வந்து ஒரு 4 பக்கத்துக்கு தனுஷை கண்ணா பின்னான்னு வசபாடி ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த அறிக்கை போர் வந்து பெரிய லெவல்ல பஞ்சாயத்தாச்சு. அதனை தொடர்ந்து வந்து இட்லி கடை அப்படிங்கிற படத்தை தயாரிக்கிற டைரக்டர் அவரோட திருமண விழாவுக்கு, தரணிதரன் டைரக்டர் திருமண விழாவுக்கு சென்ற நயன்தாராவும் தனுஷும் இருவேறு துருவங்களா அந்த விழாவில் அமர்ந்திருந்தாங்க. இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்களும் இந்த வருஷம் நடந்தது. அதே போல தயாரிப்பாளர் சங்கம் வந்து பல அதிரடியான விஷயங்களை இந்த வருஷம் பட்டியலிட்டாங்க. குறிப்பா வந்து நடிகர்களுடைய சம்பள விஷயம், படங்களோட ரிலீஸு, ப்ரமோஷனுக்கு வர்றதில்ல, அதெல்லாம் வச்சு நவம்பர் மாதத்துலேருந்து படப்பிடிப்புகள்லாம் நடைபெறாது, ஒட்டு மொத்தமாக இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரைக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு அறிக்கையை கொடுத்தாங்க. உடனே நடிகர் சங்கத்திலிருந்து அவசர செயற்குழுவெல்லாம் கூட்டி எல்லாரும் கலந்து பேசி, இது வந்து எங்களை கலந்து ஆலோசிக்காமே தயாரிப்பாளர் சங்கம் எதேச்சியா முடிவு பண்ணியிருக்கு, எங்களை வச்சுதான் அவங்க சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் இல்லைன்னா அவங்க இல்லை, அதனால இதை மறுபரிசீலனை பண்ணணும், நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கும், சம்பளத்தை குறைச்சிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும், ப்ரமோஷனுக்கு கரெக்டாக வரும், இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும், ஆனால் எங்களை கேட்காம இந்த மாதிரி விஷயத்த ஏன் அவங்க பண்ணினாங்க அப்படிங்கிற மாதிரி நடிகர் சங்கத்திலேருந்து நாசர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து அவங்க பதிலுக்கு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து நடிகர் சங்கம் அண்ட் தயாரிப்பாளர் சங்கம் ஒரு சின்ன கிளாஸ் இருந்தது. ஆனால் ஃபைனலி வந்து அவங்க சொன்ன எதுவுமே நடக்கலை. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கங்குவா படம் இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய டிசாஸ்டர்னா அதுதான். ஸோ அந்த படத்தினுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமே வந்து சமூக வலைதளங்கள் தான், சோசியல் மீடியா தான் இந்த படத்தை கொன்னுட்டாங்க. அது வந்து ஒரு படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம், ஆனால் படத்தில் நடித்த நடிகர்கள் பற்றி தனி மனித தாக்குதல் வந்து ரொம்ப தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிகா வந்து பயங்கரமாக ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பல பேர் அது விஷயமா பேச ஆரம்பித்தாங்க. அதற்காக வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து இனிமே வந்து திரைப்படங்களில் வந்து 3 நாளைக்கு விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து ஒரு வாரம் கூட நீடிக்கலை. அடுத்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களுக்கு அடுத்த நாளே விமர்சனங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள் நிறையா இந்த 2024 நடந்தது. அதில் வந்து இந்த நயன்தாரா அண்டு தனுஷ் பிரச்சனை வந்து உச்சகட்டத்தில் இருந்ததுங்கிறத மறுக்க முடியாது. அதே போல பார்த்தீங்கன்னா விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் பார்த்தா ஏற்கனவே விவாகரத்து அறிவிச்சிருந்த தனுஷ் அண்டு ரஜினியின் மகள் ஐஸ்வர்யா தனுஷ் ரெண்டு பேருக்கும் வந்து நீதிமன்றம் வந்து விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டிருந்தது. அதே போல யாருமே எதிர்பார்க்காத வகையில இசையமைப்பாளர் நடிகருமான ஜிவி பிரகாஷ் பாடகி சைந்தவியினுடைய விவாகரத்து அறிவிப்பு உண்மையிலே இசை ரசிகர்களையும் ஜிவி பிரகாஷனுடைய ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய செஞ்சுது. இந்த பெரிய இடியிலேந்து ரசிகர்கள் மீளாத்துக்குள்ளேயே இமீடியட்டா அடுத்த மாசமே பார்த்தீங்கன்னா நடிகர் ஜெயம் ரவியும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் பிரியறதா அறிவிச்சாங்க. ஒரு 18 ஆண்டு கால திருமண பந்தத்தை ரெண்டு பேரும் முறிச்சுக்கிறேன்னு சொன்னது உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த இடி பெரிய இடியா இருந்தது அவங்களுக்கு. இதெல்லாம் போதுமாடா அப்படின்னு சொல்றதுக்காட்டி திடீர்னு ஒரு நாள் நைட் ரஹ்மானுடைய மனைவி வந்து ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்துருந்தாங்க தனது வழக்கறிஞர் வசுந்தரா மூலியமா. ரஹ்மான் கிட்டேருந்து நான் விவாகரத்து வாங்க முயற்சி பண்றேன், நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமா பிரிஞ்சுடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரஹ்மான் வந்து எங்களுடைய 30ஆம் ஆண்டு திருமண விழாவை கொண்டாடவே நினைச்சிட்டு இருந்தேன், இந்த நேரத்தில் மனைவி சொன்ன இந்த மாதிரியான விஷயம் என்னை பெரிய பாதிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த 4 பேருடைய விவாகரத்து ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களே கவலையடை செஞ்சது. கடைசியா பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் இறுதியில வந்து திடீர்னு இயக்குனர் சீனு ராமசாமி தன்னுடைய மனைவியை பிரியறதா அறிவிச்சாரு. ஸோ இதுவுமே இயக்குனர் ராமசாமி சீனு ராமசாமியுடைய ரசிகர்களை வருத்தம் அடைய செஞ்சது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த 2024 உண்மையிலே ஒரு சோகமான ஆண்டா நமக்கு கொடுத்தது. நன்றி.